ஆமி முகனே ஆதி முதலானவனே விநாயகனே வினை தீபவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீபவனே அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ள இஷ்டம் ஆனா நான் நார்வர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து ஓ அண்ணன் நம்பிக்கிற கலங்களை தயாரா இல்ல அரடிஞ்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீ உன் தம்பிய ஆளுக்கு மும்முனா பிரிச்சு சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்தினால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கறது இல்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமான மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரடஜன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ உன் பிரதர் முருகனும் ஓரமா உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீ தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே ப்ளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணி வர மாட்டாரு ஆடுறா தான் வருவார் வரட்டும் வரட்டும் ஓடி ஓடி உளைக்கணே அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் அன்னைக்கு பாட்டு பாடுறாரு ஆடு பிச்சை கரடா ஆடி பாடி நடிக்கணே சச்சி இது நீ பாடுற பாட்டடா நான் என்ன எனக்காக பாடுறேன் ஊர்க்காக பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியே ஏண்டா இவ்வளவு வியாக்கானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் யார பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை ஓடு உனக்கு நான் போற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்னா எப்படி காரணத்தை சொல்லு போற முடியாதா போற முடியாதா டென்ஷன் ஆகாத

பு பு நன்றி ஆ எனக்காக வா நீ பாதி எனக்காக வா எனக்காக தான் கண்ணே எனக்காக தான் ஆ ஷாப்ல இருந்து பாதி சேவிங்க ஓடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே யார் நீங்க நான் கேக்குறேன் ஏப்பா

அவசரப்படாத விசாரிப்போம் லெட்டர் உங்க கையால ஓபன் பண்ணி படிங்க அன்புள்ள குழந்தை உள்ளம் கொண்ட மகனுக்கு மூன்றாவது பணக்காரனாக உள்ள உன் அப்பாவாகிய நான் எழுதுவது பக்கத்தில் லாண்ட்ரி கடை வைத்துக் கொண்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயாக அழகிறாய் என்று கேள்விப்பட்டேன் இரத்த கண்ணீரும் படித்தேன் இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன் இங்கு வந்து சேர்ந்து விடலாம் மகனே

என்ன சொல்லிட்டாரு அவர பட்டு பட்டு அடிக்குறீங்க வாங்க சார் நான் கேட்ட கேள்விங்கட்ட அப்ப என்ன சொல்ல திருப்பி நீ என்ன அத சொல்லி சுட்டேப் புடுவீங்க அவன சரி வாங்க என்னடா ரொம்ப ஓவரா போறாங்க நாள போன உடனே பெட்டி வச்சு வாங்க

அண்ணியா நீ அண்ணிய கட்டி பிடிக்க போறான் அண்ணன் ஒரு கோவில் என்றால் அண்ணன் ஒரு தெய்வம் என்ற